அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு 15 வயது சிறுவன் கடையில் ரொட்டி திருடும்போது பிடிபட்டான். காவலாளியின் பிடியிலிருந்து தப்பிக்க முயன்றபோது கடையின் அலமாரியும் உடைந்து விழுந்தது. நீதிபதி குற்றத்தை விசாரித்து அந்த சிறுவனிடம், உண்மையில் நீங்கள் ஏதாவது ரொட்டி மற்றும் பாலாடை கட்டி திருடினீர்களா என்று கேட்டார். சிறுவன் கீழே பார்த்து பதிலளித்தான், ஆம். நீதிபதி ஏன்னு கேட்டார். அதுக்கு பையன், எனக்கு அது தேவைப்பட்டது அப்படின்னு சொன்னான். நீதிபதி, நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டான். பையன் அதுக்கு வந்து பணம் என்கிட்ட இல்லைன்னு சொன்னான். நீதிபதி வந்து, உங்கள் குடும்பத்தில் யார்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து வாங்கியிருக்கலாமேன்னு சொல்லி கேட்டார். அதுக்கு பையன், வீட்டில் அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அவங்களும் நோய்வாய்ப்பட்டு வேலை இல்லாமல் படுத்த படுக்கையாக கிடக்குறாங்கன்னு சொன்னான். அதுக்கு நீதிபதி, நீங்கள் எதுவும் செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பையன் என்ன சொன்னான்னா, நான் கார் கழுவுவது என்னோடய வழக்கம். என் அம்மாவை உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்களே, அதை கவனித்து கொள்ள ஒரு நாள் வந்து விடுமுறை எடுத்த போது நான் வேலையிலிருந்து என்னை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னான். அப்புறம் நீதிபதி என்ன சொன்னார்னா, நீங்கள் யாருக்கிட்டையாவது உதவி கேட்டிருக்கலாமே அப்படின்னாரு. அதுக்கு சிறுவன் சொன்னான், நான் காலையிலிருந்து வீட்டை விட்டு வெளியேறி சுமார் 50-60 பேர்கிட்ட வந்து உதவி கேட்டேன். யாருமே எனக்கு உதவி செய்யவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இந்த நடவடிக்கையை நான் வந்து கடைசியாக நான் திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அந்த நீதிபதி வந்து தீர்ப்பை சொல்ல தொடங்கினார். திருட்டு மற்றும் குறிப்பாக பசியுள்ள சிறுவன் ரொட்டி திருடுவது மிகவும் வெட்கக்கேடான குற்றமாகும். இந்த குற்றத்திற்கு நாம் அனைவரும் பொறுப்பு. நான் உட்பட நீதிமன்றத்தில் உள்ள ஒவ்வொரு நபரும் குற்றவாளிகள் மற்றும் குற்றவாளிகள். எனவே இங்கு இருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் தலா $10 அபராதம். $10 கொடுக்காமல் யாரும் இங்கிருந்து வெளியேற முடியாது. இவ்வாறு கூறி நீதிபதி தனது பாக்கெட்டிலிருந்து 10 ரூபாய் டாலரை எடுத்து பேனாவை எடுத்து அதன் படி பெயரை எழுத தொடங்கினார். மேலும், பசித்த குழந்தையை போலீசிடம் ஒப்படைத்ததற்காக கடைக்கு $1000 அபராதம் விதிக்கின்றேன். 24 மணி நேரத்திற்குள் அபராத தொகையை டெபாசிட் செய்யாவிட்டால் கடைக்கு சீல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிடும். மேலும் பட்டினி கிடக்கும் சிறுவனிடம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததற்காக காவல்துறைக்கு அதே தொகையை அபராதம் விதிக்கப்படுகின்றது. இந்த சிறுவனுக்கு அபராத தொகை முழுவதையும் கொடுத்து அந்த சிறுவனிடம் நீதிமன்றம் மன்னிப்பு கேட்கின்றது. தீர்ப்பை கேட்டதும் நீதிமன்றத்தில் இருந்தவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டியது. அந்த சிறுவனின் கை விலங்குகளும் அவிழ்க்கப்பட்டன.
கண்ணீரை மறைத்து கொண்டு வெளியே வந்து நீதிபதியை அந்த சிறுவன் மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தான். நமது சமூகமும் அமைப்புகளும் நீதிமன்றங்களும் அத்தகைய முடிவை எடுக்க தயாரா? பசியால் வாடும் ஒருவன் ரொட்டி திருடினால் பிடிபட்டால் அந்த நாட்டு மக்கள் வெட்கப்பட வேண்டும். இது உங்கள் இதயத்தை தொட்டால் உதவி செய்ய ஒருவரை தேர்ந்தெடுங்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உணவில்லாமல் தூங்கக்கூடாது. தயவு செய்து இந்த செய்தியால் நீங்கள் ஈர்க்கப்பட்டால் நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் வேறு எதையும் செய்யும் முன் உங்களை சுற்றி பார்த்து ஒருவரை மகிழ்ச்சியடைய செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கிறீர்கள். உங்களிடம் உள்ள சிறியவற்றிலிருந்து கொடுங்கள். நன்றி. உங்களுக்கு சொந்தமான மற்ற தளங்களில் இதை பகிரலாம். இன்று பசித்தவர்களுக்கு உணவளிப்பதில் அது வெகு தூரம் செல்லும். பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்து பாருங்கள். நீங்கள் இறந்த பின்னும் ஒரு நொடி பொழுதில் சொர்க்கத்தை காணலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.